திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமானை நேரில் வரவழைக்கச் செய்யும் கந்தர் அநுபூதி. அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய கந்தர் அனுபூதியின் பாடல் மற்றும் விளக்கமும். இன்று பதிகம் 19. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தமிலா அயில் வேலரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. அஞ்ஞானம் என்னும் அறியாமையே முதல் பாவம். அந்த அறியாமையே நாம் செய்கின்ற அனைத்து பாவச் செயல்களுக்கும் மூல காரணம். அனைத்து வகையான பாவங்களுக்கும் காரணமாயிருக்கும் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய மன விவகாரங்களுக்கு அதுவே தூண்டுகோலாக அமைகிறது. நமக்கு உண்டாகும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அதுவே காரணம். எனவே அறியாமையை மிடி என்கிறார் அருணகிரியார். மிடி என்றால் வறுமை. வறுமை மூன்று வகைப்படும். பொருள் வறுமை, தார்மீக ஒழுக்க வறுமை மற்றும் ஆன்மீக வறுமை. பொருள் வறுமை கொடிது, தார்மீக ஒழுக்க வறுமை அதைவிட கொடிது, ஆன்மீக வறுமையோ மிக மிக கொடியது. பொருள் இல்லாமையை ஒருவன் தனது முயற்சி மூலமோ அல்லது மற்றவர்கள் கொடுத்துதவும் தனத்தின் மூலமோ நீக்கிவிட முடியும். பொருள் வறுமையை நீக்குவது எளிமையானது எனலாம். ஆனால் தார்மீக ஒழுக்க வறுமை ஒருவனிடம் இருந்தால் அதிலிருந்து விடுதலை பெறுவது அவ்வளவு சுலபமல்ல. அதற்கு பிரம்ம பிரயத்தனம் செய்தால்தான் இயலும். ஒருவன் உறுதியான முயற்சி செய்தால் முடியும். ஆன்மீக வறுமையை போக்குவது என்பது மனித பிரயத்தனத்தினால் இயலாத காரியம் என்றே சொல்லலாம். இந்த ஆன்மீக வறுமையை குருவடிவாக வந்து முருகப்பெருமானே இந்த வறுமையை நீக்க இயலும். ஞான சொரூபமாகவும் அதை உருவகப்படுத்தி காட்டிடும் கூர்மையான வேலாயுதத்தை தாங்கியிருக்கும் இறைவன் ஒருவரால் மட்டுமே இந்த ஆன்மீக வறுமையை அழித்திட இயலும். எப்படி வேலாயுதம் அசுரனை பிளந்து அழித்ததோ அப்படியே ஞானம் என்னும் வேல் நம்முள் இருக்கும் அஞ்ஞானம் என்னும் அசுரனை அழித்து ஒழிக்க வேண்டும். அப்படி நடந்தால்தான் நமக்கு முக்தி என்னும் விடிவு பிறக்கும். பொருள் வறுமையை மற்றவர்கள் உதவியால் போக்க முடிவது போல ஆன்மீக வறுமையை மற்றவர்கள் உதவியால் போக்கவே முடியாது. இறைவனின் திருவருள் ஒன்றினால் மட்டுமே இவ்வறுமையை போக்கிட இயலும். எனவேதான் கூர்மையான வேலாயுதம் தாங்கிய அரசர்க்கு அரசனாகிய கந்த பெருமானிடம் இப்பிரார்த்தனை அருணகிரியார் வைக்கிறார். கற்றதன் பலன் கந்தன் கழலடிக்கு தன்னை அர்ப்பணம் செய்வதே ஆகும். இனி கந்தன் தருவான் எதிர்காலம்.